Chennai நந்தனம் அரசு கல்லூரியில் நடந்த ஒரு கொடூரமான ஒரு நிகழ்ச்சி. இளம் பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை. கேண்டீன் உரிமையாளர் உட்பட 3 பேர் போலீஸ் கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன, வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். Chennai நந்தனம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு அரசு கலைக்கல்லூரி வந்து இயங்கிட்டு இருக்கு. இந்த அரசு கலைக்கல்லூரியில் ஒரு கேண்டீன் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த கேண்டீனை வந்து 12 வருடமாக ஒருத்தர் வந்து எடுத்து நடத்திட்டு வர்றாரு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா முத்துசெல்வன். அவர் வயது 48. இந்த கேண்டீனில் குணசேகரன் சொல்லக்கூடியவர் வயது 38. இவர் வந்து மாஸ்டராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். இந்த கேண்டீனில் செய்யக்கூடிய சிறு சிறு வேலைகளுக்காக ஆள் தேவைப்படுது. அப்போது அரியலூர்லேருந்து ஒரு இளம் பெண், வயது 22, பேர் வந்து நம்ம சில காரணத்துக்காக மென்ஷன் பண்ணலை. இந்த பெண்ணை வந்து இங்கே தங்கி நின்று வேலை செய்கிறதுக்கு அழைச்சிட்டு வராங்க. அந்த பெண்ணும் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் அந்த பெண் வந்து திடீர்னு 2 நாட்களுக்கு முன்னாடி சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் போய் ஒரு புகார் அளிச்சிருக்கிறாங்க. அந்த புகாரில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த அரியலூர்லேருந்து இந்த வந்த பெண்ணை வந்து ஓனர் முத்துசெல்வன்னு சொல்லக்கூடிய ஃப்ரெண்டு தான் வந்து இங்கே வேலைக்கு சேர்த்துருக்கிறார். இந்த கேண்டீனில் வந்து தங்கி வேலை செய்யணும், 10,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்லி வேலைக்கு சேர்த்துருக்குறாங்க. இன்னும் அந்த பெண் வந்து ஒரு மாத சம்பளத்தை கூட கையில் வந்து முழுமையாக வாங்கலை. இந்நிலையில் அந்த கேண்டீன் உரிமையாளர் முத்துசெல்வம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த இளம் பெண்ணிட்ட பார்த்தீங்கன்னா பல முறை வந்து பாலியல் வன்கொடுமையில் வந்து ஈடுபட்டிருக்காரு. முதல்ல கேண்டீனில் வச்சு வன்கொடுமை செஞ்சுருக்கிறாரு. அதுக்கப்புறமா கல்லூரி வளாகத்தில் வச்சு அவர் நினைத்த நேரத்துக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறார். இவர் கொடுமை செய்ததும் இல்லாமல் இவருடைய நண்பர் ஒரு ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் வந்து கார்த்திகேயன், வயது 56. அவருமே பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் வன்கொடுமை வந்து பல நாட்கள் செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. இவங்க 2 பேரையும் தாண்டி அந்த மாஸ்டர் இருக்கார் இல்லையா, அதுக்கு இதில் வேலை செய்யக்கூடிய மாஸ்டர் குணசேகரன் சொல்லக்கூடியவர், அவருமே பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணிட்ட வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இந்த 3 பேருமே கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இந்த பெண்ணை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு இதை யார்கிட்ட சொல்லணுன்றது வந்து தெரியாமல், காரணம் என்ன, ஒரு இடம் புகுந்து இங்கே வேலைக்கு வந்திருக்கிறாங்க, புதுசு Chennai, யாருமே பழக்கம் கிடையாது. இது வந்து மனசில் வச்சுட்டு இந்த கொடுமையை அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. என்ன இல்லை, அந்த கல்லூரியில் வேலை பார்க்கக்கூடிய வாட்ச்மேன் வந்து இந்த பெண் வந்து அறிமுகப்படுறாங்க. அறிமுகமாகும்போது அந்த வாட்ச்மேன்ட்ட வந்து இந்த பொண்ணு வந்து ஒரு நாள் சொல்லி அழுதுறாங்க. இப்போ வாட்ச்மேன் வந்து அங்கே லோக்கலில் உள்ளவர். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுமா, போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சொல்லும்போது அந்த பெண் வந்து சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறமா பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் 4 செக்ஷன் கீழே இந்த 3 பேர், ஓனர், ஓனருடைய ஃப்ரெண்டு, அப்புறமா அந்த மாஸ்டர், 3 பேர் மேலேயும் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. ஃபைல் பண்ணி 3 பேருமே அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு பிப்ரவரி 11 வரை நீதிமன்ற காவல் வந்து வச்சிடுறாங்க. இப்போது புழல் ஜெயிலில் வந்து அவங்க 3 பேரும் அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து, கவுன்சிலிங் கொடுத்து, அப்புறமா ப்ரொடெக்ஷனாக வந்து ஒரு ஹாஸ்டலில் வந்து தங்க வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து அந்த பெண்ணிடத்தில் வந்து ரகசிய வாக்குமூலம் எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எவ்வளவு சட்டங்கள், protection of women harassment in work places, பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம், BNS சட்டம், எவ்வளவு சட்டங்கள் இருந்தாலும் இந்த மாதிரியான கூட்டு பாலியல் வன்கொடுமை மற்றும் பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு தகவலோடு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி.